ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளை பேறு மருந்து குழம்பு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான தேங்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்சியில் சேர்த்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், கறிவேப்பிலை, இது கூட இந்த பிள்ளை பேறு மருந்து பொடியை சேர்த்து அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொடியில ஓமம், சதகுப்பை, சாலியை, கடுகு, சீரகம், மிளகு, மஞ்சள், வத்தல், மல்லி இது எல்லாம் வறுத்து திரிச்சு பேக்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. இதை நாங்கள் வீட்டிலே தயார் பண்ணுவோம். இப்போ வீட்டில் செஞ்சது முடிஞ்சிடுச்சு. அதனால எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தங்க தயார் பண்ணுறாங்க. நாங்கள் அவங்ககிட்ட வாங்கி செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்பு யாரெல்லாம் வச்சு சாப்பிடலான்னா ஆண்களுக்கு குறுக்கரிச்சலுக்கு ரொம்ப நல்லது, பெண்களுக்குமே நல்லது. ஆனால் அவங்க குழந்த ப்ரெக்னென்சியாக இருக்கிறவங்களோ இல்லைன்னா குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களோ இந்த குழம்பு வச்சு சாப்பிடக்கூடாது. மற்ற ம மற்றபடி எல்லாருமே இதை வச்சு சாப்பிடலாம். ஆண்களுக்கு ரொம்ப நல்லது குறுக்கரிச்சலுக்கு, பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இது நாலு பேருக்கு செய்கிற மாதிரி செய்ய போகிறேன். அதனால இது இந்த பேக்கெட்டுக்கு அரை பேக்கெட் போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வர வர வேண்டியதான். மசாலா தயார் பண்ணியாச்சு. இனி இதை வந்து எப்படி குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பூண்டு போட்டு செய்யலாம், அப்புறம் மீன் போட்டு செய்யலாம், முட்டை அப்படி போட்டு செய்யலாம். நான் இன்னைக்கு முட்டை போட்டு தான் செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு கடுகு, வெந்தயம், வெங்காயம், தக்காளி, மிளகாய், கருவேப்பிலை. இப்போ இந்த அரைச்சி வச்ச மசாலாவை அதில் கலந்துக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து வச்சிருக்கேன், இதை கரைச்சி ஊற்றிக்கலாம். சரி, தேவையான அளவு உப்பு. குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் குழம்பு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். குழம்பு கொதிச்சிடுச்சு. இனி முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
குழந்தை பெற்ற வீட்டில் இந்த குழம்பு செய்வாங்க. இது ரொம்ப ஸ்பெஷல். இது வந்து அவங்களோட வயிறு புண்ணு எல்லாம் ஆற்றும். ஓமம் இது எல்லாமே அவங்க வறுத்து திரிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நாங்களும் வீட்டில் செய்வோம். செஞ்ச பொடி முடிஞ்சிடுச்சு, அதனால தான் பக்கத்தில் வாங்கி செஞ்சுருக்கோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஹெல்தியான மருந்து குழம்பு தயார்.